யமனுக்கு உயிர் கொடுக்கும்போது சொல்றார், மார்க்கண்டேயனை போல ஒரு சிறந்த சிவபக்தனை இம்சித்தையானால் மீண்டும் உன்னை ஒரு முறை சம்மானம் பண்ணுவேன். அம்பாளை இடதையால சாட்சி முத்திரையா வச்சுதான் யமனுக்கு அனுகிரகம் அளிக்கிறார். அம்பாளுக்கு பாலாம்பிகைன்னு பேரு. யமனை சம்ஹாரம் பண்ணதால காலசம்ஹார மூர்த்தின்னு தமிழ்ல பேரு. இந்த சுவாமி தான் ஆயுஷ் காரகர். ஆயுள் விருத்திக்காக ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் எல்லாம் பண்ணிட்டு போறதோடு இல்லாம தன்னுடைய 60வது வயசு பூர்த்தியில சட்டத்தை பூர்த்தி, 70ல பீமரத சாந்தி, 75ல இருந்து 77க்குள்ள இந்த விஜயரத சாந்தி, 80வது வயசுல சதாபிஷேகம், 90ல கனகாபிஷேகம், 100 வயசுல பூர்ணாபிஷேகம். மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 சிரஞ்சையை கொடுத்து இந்த கஷேத்திரத்தெல்லாம் சிவபூஜைக்கு வந்து இடையூறு பண்ணப்படாதுங்கிறதுனால வெளியில இருந்தபடியே கையை தூக்கி வீசி எறிகிறார். சிவபெருமான கட்டி பிடிச்சுறார் மார்க்கண்டேயர். பாசக்கயிறானது சுவாமி மேலே பற்று. சிவபெருமான வெகுண்டு எழுந்து இடது காலால உதச்சு யமனை சம்மாரம் பண்ணா பாசக்கயிறு போட்டு சுவாமிக்கு இன்னைக்கு இருக்கு பார்க்கலாம். இது காசியோட வீசம் கூட அப்படின்னு மார்க்கண்டேயர் சொல்லியிருக்கார். அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை பருவங்கிறது தான் அம்பாவுடைய சிறப்பு. சிவபெருமான் 8 சம்மாரம் பண்ணியிருக்கார். அதுல இந்த 8வது கஷேத்திரம் தான் இந்த திருக்கடையூர் கஷேத்திரம். ஓம் நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. திருக்கடையூர் கோவிலானது அபிராமம்பிகா அமரேஸ்வர சுவாமி தேவஸ்தானம். சிவபெருமான் 8 சம்மாரம் பண்ணியிருக்கார். அதுல இந்த 8வது கஷேத்திரம் தான் இந்த திருக்கடையூர் கஷேத்திரம். நிகிரக அனுகிரகமான கஷேத்திரம். இந்த சுவாமி தான் ஆயுஷ் காரகர். சஷ்டியத்தை பூர்த்தி, ஆயுஷ் ஹோமங்கள், மிருத்யுஞ்சய ஹோமம், சதாபிஷேகம், பீமரத சாந்தி எல்லாம் எங்க பண்ணிட்டாலும் சரிதான். பிரதானமா கலசத்துல பூஜை பண்ண வேண்டிய சுவாமி திருக்கடையூர் கோயிலில் இருக்கக்கூடிய பாலாம்பிகா சமேத அமிர்த மிருத்யுஞ்சயர். தமிழ்ல காலசம்ஹாரமூர்த்தின்னு பேரு. காலன்னா யமன், யமனை சம்ஹாரம் பண்ணதுனால காலசம்ஹாரமூர்த்தின்னு தமிழ்ல பேரு. சமஸ்கிருதத்துல மிருத்யுஞ்சயர். மிருத்யுன்னா யமன், யமனை ஜெயமனால மிருத்யுஞ்சயர் நாமதை. எங்க பண்ணிட்டாலும் சஷ்டியத்தை பூர்த்தி பண்ணிட்டாலும் திருக்கடையூர் கோயில் இருக்கக்கூடிய பாலாம்பிகா சமேத அமிர்த மிருத்யுஞ்சயர் தான் பிரதானமா கலசத்துல பூஜை பண்ணணும். எல்லாரும் வந்து ஏன் திருக்கடையூர்ல பண்ணிக்கிறான்னு கேட்டா, திருக்கடையூர் க்ஷேத்திரத்தை வந்து பண்ணிண்டால் 1க்கு கோடி பங்கு பலன் க்ஷேத்திர விசேஷம். மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 சிரஞ்சையை கொடுத்து இந்த க்ஷேத்திரத்தெல்லாம் இப்படி ஒரு அற்புதமான ஒரு சிவஸ்தலம் இது. இங்க எல்லோரும் வந்து மக்கள்லாம் வந்து ஆயுள் விருத்திக்காக ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் எல்லாம் பண்ணிட்டு போறதோடு இல்லாம தன்னுடைய 60வது வயசு பூர்த்தியில சட்டத்தை பூர்த்தி, 70ல பீமரத சாந்தி, 75லேருந்து 77க்குள்ள இந்த விஜயரத சாந்தி, 80வது வயசுல சதாபிஷேகம், 90ல கனகாபிஷேகம், 100 வயசுல பூர்ணாபிஷேகம். இது ஒரு 4-5 தமிழ் இந்த 100 வயசுல வந்து பண்ணிட்டு போயிருக்கா. மார்க்கண்டேயருக்கு விதிக்கப்பட்ட வயது 16, என்றும் 16 அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். ஆனா அவர் மார்க்கண்டேயர் பிறந்தது வந்து காசியில. அவருடைய தகப்பனார் பேர் மிருகண்டேஸ்வரர், மிருகண்டேஸ்வரன் பேரு. அவர் ஒரு காலை மடக்கி நின்று ஒரே காலை நின்று பரமேஸ்வரனை கொடுத்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். உடனே அவரோட தவத்துக்கு இறங்கி என்னப்பா என்ன வேணும் உனக்குன்னு கேட்டோன்னா அவர் சொல்றார், எனக்கு புத்திர பாக்கியம் வேணும் அப்படிங்கிறார். அப்போ சிவபெருமான் ஒரு கேள்வி வைக்கிறார், உனக்கு 16 வயசு வரை சத்குமாரன் அறிவுள்ள குழந்தை வேணுமா, இல்லை 100 வயது அறிவில்லாத குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்குறார். அப்போ மிருகண்டேஸ்வரர் சொல்கிறார், எனக்கு பின்னாடி சிவபூஜை பண்ணணும், அப்போ அறிவுள்ள குழந்தை தான் வேணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு தான் மார்க்கண்டேயர் அப்படின்னு பேர் வச்சு வளர்த்துன்னு வர்றார். நமக்கு என்ன வயசுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் மார்க்கண்டேயருக்கு வயசு 16ஆங்கிறது அப்பா அம்மாவுக்கும் சுவாமிக்கு மட்டும்தான் தெரியும், அவருக்கே தெரியாது. 15 வயசு ஆறுது. பெற்றோர்கள் முகத்தில் ஒரு சோகமாக கவலையாக இருக்கா. மார்க்கண்டேயர் கேட்குறார், சொல்லலை சொல்லுங்கன்னு சொல்லிடுறார். உனக்கு வயது 16 தான்ப்பா, இன்னும் ஒரு ஆண்டு காலம் தான் உனக்கு ஆயுது முடி இருக்கணும்னு. உடனே மார்க்கண்டேயர் சொல்கிறார், எனக்கு எந்த சிவபெருமான் எனக்கு ஆயுள் நிர்ணயித்தாரோ அவரை பொறுத்தே பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசியிலேருந்து ஒவ்வொரு க்ஷேத்திரமாக பூஜை பண்ணிட்டு வர்றார். அப்படி வரும்போது 108வது ஸ்தலம் இந்த அமிர்தகடேஸ்வரர் சுவாமி. அந்த அமிர்தகடேஸ்வரரை பூஜை பண்ணுறதுக்காக வர்றார். அப்போ பூஜை பண்ணிட்டு இருக்கும்பொழுது அவருடைய வயது 16 வயசு பூர்த்தியாகுது. யம தூதுரெல்லாம் வர ஒரு உயிர் எடுத்து போகிறதுக்கு கிட்டக்கவே நெருங்க முடியல. அக்னி ஜுவாலை விசிறு சிவபூஜை பண்ணிட்டு இருக்கார். உடனே வா போய் தர்மராஜாட்டே முறையிட்டுறான் யமபட்டினத்துக்கு போய். உடனே தர்மராஜா வெகுண்டேருந்து ஒரு சின்ன பையனோட உயிரை எடுத்து வர முடியாதுன்னு வெகுண்டேருந்து அவரே எருமகடாவானத்தோட இங்கே வந்து மார்க்கண்டேயா வான்னு கூப்பிடுறார். ஆனால் அவர் வல்ல சிவபூஜை பண்ணிட்டு இருக்கார். ஏன்னா அவர் வேலையை அவர் செஞ்சார். அதுக்கு தர்மராஜா யாருன்னு பார்க்க மாட்டார். தர்மராஜா அப்படின்னு பேர் நியாயமாக எடுத்துன்னு போகணும் அந்த உயிரை அப்படிங்கிறதுனால அந்த டைம் நெருங்கிறது. சரி வல்லையன்னு சொல்லிட்டு வெளியில் இருந்தபடியே சிவபூஜைக்கு வந்து இடையூறு பண்ணப்படாதுங்கிறதுனால வெளியில் இருந்தபடியே கயத்தை போட்டு எடுத்துன்னு போகணும் அவர் மார்க்கண்டேயன்னு சொல்லிட்டு வெளியில இருந்தபடியே கயத்தை தூக்கி வீசி எறிகிறார். அப்படி இந்த கயறானது வீசி எறியும் போது சிவபெருமான கட்டி பிடிச்சுடுறார் மார்க்கண்டேயர். அப்போ அந்த கயறானது பாசக்கயறானது சுவாமி மேலே பட்டுறது. உடனே வரம் கொடுத்த ஏ மேலேயே போறேன்னு சொல்லி சிவபெருமான் வெகுண்டு எழுந்து இடது காலால் உதச்சு யமனை சம்மாரம் பண்றார். மூச்சு கீழே வந்துடுறார் சம்மா. உடனே அந்த வடு இன்னைக்கு சுவாமி மேலே இருக்கு பார்க்கலாம், அபிஷேகம் போது பார்க்கலாம். பாசக்கயிறு வடு சுவாமிக்கு இன்னைக்கு இருக்கு பார்க்கலாம் நம்ம. உடனே யம சம்ஹாரம் ஆனவுடனே பூமியில ஜரணம் தான் ஏற்படுறது, மரணமே ஏற்படலை. பூமாதேவினால பூமிபாரம் தாங்காம ஈஸ்வரன் நோக்கி தபஸ் இருக்கா. உடனே பூமாதேவி தபத்துக்கு இறங்கி சிவபெருமான் என்னன்னு கேட்கிறார். அப்போ சொல்றார், ஒன்று இந்த உலகத்துல பிறப்புங்கிறத தவிர்க்கணும், இல்லை மீண்டும் யமனுக்கு உயிர் கொடுக்கணும், என்னால் பூமிபாரம் தாங்க முடியல அப்படின்னு சொல்றா பூமாதேவி. உடனே பரமேஸ்வரன் சொல்றார், பிறப்பு இறப்பு நடந்தால் உலகம் இயங்கும். நான் சம்மாரம் பண்ணும்போது இடது காலால் உதைக்கிறேன், இடது பாகங்கிறது சக்தி பாகம் நம்ம உடம்புலேயே தெரியும். நீங்களே இந்த மோதிரத்தை எடுத்து பாருங்க, வலது கையில் போட்டு பாருங்க, இதே மோதிரத்தை இடது கையில் போட்டு பாருங்க, ஒரு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சக்தி பாகம் உயிர் கொடுக்கலான்னு சொல்லி யமனுக்கு உயிர் கொடுக்கும்போது சொல்றார், அனுகிரகம் அளிக்கும் போது சொல்றார், மார்க்கண்டேயனை போல ஒரு சிறந்த சிவபக்தனை இம்சித்தையானால் மீண்டும் உன்னை ஒரு முறை சம்மாரம் பண்ணுவேன், ஏ பாலே சாட்சின்னு சொல்லி அம்பாளை இடதுகையால சாட்சி முத்திரையா வச்சுதான் யமனுக்கு அனுகிரகம் அளிக்கிறார். அப்ப சுவாமியோட உகரத்தனைக்கு தான் அபிராமிக்கு பாலா ரூபா குழந்தை ரூபா வர. அதான் இங்கே அம்பாள்கிட்ட காலசம்ஹாரமூர்த்தி அம்பாளுக்கு பாலாம்பிகைன்னு பேர். அந்த சுவாமி சாட்சியாக வச்சு தான் யமனுக்கு உயிர் நிற்கிற அனுகிரகமான க்ஷேத்திரம். உடனே இன்றும் சிரஞ்சீவி கொடுத்து சுவாமி என்ன பண்றார், மார்க்கண்டேயர் பக்கத்திலே வச்சுக்கிறார் சிவபெருமான். தன்னுடைய 16 வயசுக்கு 16 சுலோகம் ஏற்றிருக்கிறார். அதே போல அபிராமியை பார்த்தா அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை பருவங்கிறது தான் அம்பாவுடைய சிறப்பு. அதோட பெரிய என்னன்னு கேட்டீங்கன்னா சுப்பிரமணியனோட இயற்பெயர் சுப்பிரமணியர் தான் பேர்.
அவர் எப்போதும் அபிராமி நினைச்சே பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பார், ஜபங்கள் பண்ணிட்டு இருப்பார், தியானம் பண்ணிட்டு இருப்பார். அதே போல ஒரு சமயத்துல தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது தை அமாவாசை வருது. அப்ப தஞ்சாவூர் ஆண்ட சரபோஜி மன்னர் என்ன பண்றார், இங்கே காவேரி பூம்பட்டினம் பக்கத்துல பூம்புகாருக்கு கடற்கரை ஸ்நானம் பண்றதுக்காக வர்றார். அப்படி வரும்பொழுது திருக்கடையூர் அபிராமி தரிசனம் பண்ணுவோன்ட்டு வர. அப்படி சுவாமிலாம் தரிசனம் பண்ணிட்டு அம்பாள் சந்தைக்கு போகும்பொழுது அவர் தியானத்துல கண்ணை மூடிட்டு இருக்கிறதுனா யார் வரா போறான்னு தெரியல. அரசர்கள் வந்தால் நம்ம எந்த மரியாதை கொடுக்குற வழக்கம். உடனே கேட்கிறார், தாண்டி போகும்போது யார் பார்த்துனோடனே ஊரில் உள்ளவாரை பற்றி இல்லாத பிள்ளை ஒரு பேசுகிறா, பித்தன் சொல்லுவா, அதை பற்றி யார் எதுவும் கவலைப்படுறதில்ல. ஏன்னா எந்த ஒரு பொண்ணை பார்த்தாலும் அபிராமின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு போவார். இதான் சமயம்னு சொல்லி ராஜாட்டா இல்லாத பிள்ளைன்னு சொல்லிடுறார். அப்போ ராஜா சொல்கிறார், இல்லை அவரை பார்த்தா அப்படி தெரியல. ஏன்னு கேட்டால் தினந்தோறும் பாராயணங்கள் ஜபங்கள்லாம் பண்ணும்போது முகத்தில் ஒரு தேஜஸ் கலை வந்துடுது. அவர் தேஜஸாக இருக்கான்னு சொல்லிட்டு அவரை சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து கேட்குறாரு, இன்னைக்கு என்ன திதின்னு கேட்குறார். தை அமாவாசையை பௌர்ணமின்னு சொல்லிடுறார். நிலவு உதிக்குமா அப்படின்னு கேட்குறார். நிலவு உதிக்கும்னு சொல்கிறார். சரி, நிலவு உதிக்கணும்னு சொன்னால் சிரச்ச நான் தலையை எடுத்துருவேன், இது அரசு ஆணைன்னு சொல்லிட்டு காவிரி பூ ஸ்நானம் பண்ணுறதுக்காக போகிறார். தன்னுடைய தியானத்திலிருந்து கலந்த உடனே கூட இருக்கிறவங்க சொல்ல, இது போல் சரபோஜி மன்னர் வந்தார், நீ இது போல் சொல்லிட்ட, நீங்கள் பௌர்ணமின்னு சொல்லிட்ட, தை அமாவாசையை அளவனை தலையெடுத்துருன்னு சொல்லிட்டான்னு சொன்னோன்னே, அபிராமி நான் எது நடந்தாலும் என் வாழ்க்கையில் நீ தான் நம்பின்னு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த பொய் சொல்ல வைக்கிறதுக்கு காரணமும் நீ தான். நான் ஏன் சொன்னேன் பொய்ன்னு கேட்டால், தியானம் பண்ணிட்டு இருந்தேன் கண்ணை மூடிண்டு, முகமானது சந்திரமண்டலத்தில் ஜொலிச்சுது, அதான் நான் பௌர்ணமின்னு சொல்லிவிட்டேன். ஒரு மானிடன் மானிடன் கையால் சாகப்படாது, உன்னுடைய சன்னிதானத்திலே பிராணத்தயம் பண்ணிக்கணும்னு சொல்லிவிட்டு கீழே அக்னி குண்டம் வளர்த்து 101 உரிய கட்டி ஒவ்வொரு பாட்டாக பாடிட்டு வர அந்தாதி. முதல் பாடலுடைய முடிவு, அடுத்த பாடலுடைய ஆரம்பம். இப்படி பாடிட்டே வரும்போது தான் 79வது பாட்டு பாடுறார். விழிக்கே அருளுண்டு அபிராம வள்ளிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடுன்ன கூட்டினியே அப்படின்னு பாடும்போதுதான் அம்பாள் தன்னுடைய தாடங்கன்னு சொல்லக்கூடிய தோடை வாசி வீசி எறிகிற வானத்துல நிலவு உண்டாருது. அந்த நிலவானது காவேரி பூம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சரபோஜ மன்னருக்கும் தெரியுது. உடனே அவர் வந்து சுப்பிரமணியர் சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, இன்றிலிருந்து உங்களோட பேர் அபிராமி பட்டர் அப்படின்னு அவர் தான் பேர் வச்சுட்டு போறார். அப்படி ஒரு பிரத்யட்சமான சுவாமி இது. ஆனால் இந்த அம்பாளுக்கு ஒரு 10 நாள் உற்சவம் நடக்கும். ஆடிப்பூர உற்சவம், மகோத்சவம் நடக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி விசேஷமாக நடக்கும். அதே போல் சித்திரை மாதத்தில் மகா நட்சத்திரத்தில் யமசம்ஹார உற்சவம் நடக்கும். இப்போ ஒரு விரிவான ஒரு அருமையான ஸ்தலம் இது. இந்த கோயிலோட தலவிருட்சமானது வில்வ மரம் ஒன்று. ரெண்டாவது காசியிலேருந்து கங்கை கொண்டு வர்றாரு மார்க்கண்டேயர். அப்போ அதோடு சேர்ந்து பிஞ்சலங்கிற ஒரு செடி வருது. அந்த செடி இங்கே தலவிருட்சமாக இருக்குது. அப்போ தினந்தோறும் சுவாமி பாலுக்கு அபிஷேகம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் திருமைஞானம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே உள்ள பார்த்தீங்கன்னா அங்கே வந்து காசி கங்கையை வைக்கிறார். சுவாமியை குறித்து பிரார்த்தனை பண்ணுறார்.
அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு போகும்போது தான் அங்கேருந்து ஒரு கங்கை கிடைக்கிறது. அந்த இன்னைக்கு அந்த கிணறா இருக்குது. அங்கேருந்து இன்றைக்கும் அங்கேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து தான் சுவாமி பாலுக்கு அபிஷேகம் நடக்கிறது. இது வரைக்கும் எவ்வளவோ தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டு கிணறுலாம் வறண்டு போயிருக்கு, குளம்லாம் வறண்டு போயிருக்கு. ஆனால் அந்த கிணறு வந்து இது வரைக்கும் வற்றினதே கிடையாது. தினந்தோறும் சுவாமி பாலுக்கு வண்டியை எடுத்துன்னு போய் தண்ணியை இறைச்சி கொண்டு வந்து அதுலேருந்து கொண்டு வந்தால் சுவாமி பாலுக்கு இங்கே கும்பாபிஷேகம் பண்ணாலும் கலச தீர்த்தம் வச்சு ருத்ராபிஷேகம், ஸ்தபனங்கள்லாம் அபிஷேகம், சங்காபிஷேகம்லாம் பண்ணும்போது கூட அந்த தீர்த்தத்தை விட்டு தான் பன்னீரை கலந்தான் நாங்கள் தீர்த்த அபிஷேகம் சுவாமிக்கே பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் காசிலேருந்து கங்கை கொண்டு வந்தால் கூட பண்ண மாட்டோம், இது காசியோட வீசம் கூட அப்படின்னு மார்க்கண்டேயர் சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு அந்த கொண்டு வந்த தீர்த்தம் வந்தது பங்குனி மாதம் அசுதி நட்சத்திரத்தில் கிடைக்கிறது அந்த தீர்த்தமானது. ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பங்குனி அசுதி நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வந்து தான் நம்ம எல்லோருமே எடுத்து ஸ்நானம் பண்ணலாம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எல்லாரும் ஸ்நானம் பண்ணலாம். எடுத்து வச்சிருந்து வேணால் அடுத்த நாள் வேணால் ஸ்நானம் பண்ணலாம், மற்ற எப்படி வேணாலும் ஸ்நானம் பண்ணலாம். மற்ற நாளில் ஸ்நானம் பண்ணவே கூடாது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப ஆண்ட மன்னர் என்ன சொல்கிறார், அது தீர்த்தம் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்கிற, திருமண சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுன்னு சொல்கிறார். அப்போ பிரம்மபுரீஸ்வரர் 5 மயானத்தில், இது கடவூர் மயானத்தில் கடைசி மயானம் அது. அவர் அந்த குகுல் பூஜை பண்ணுறவர் சொல்கிறார், பண்ணப்படாது, ஒரு நாள் தான் பங்குனி அசுதிலாம் பண்ணலாம், பாக்கியெல்லாம் சுவாமிக்கு அமரேஸ்வருக்கும் அபிராமிக்குரிய தீர்த்தம் தான் சொல்கிறார். இது அரசு ஆனால் நான் சொல்கிறேன் பண்ணுங்கிறார். உடனே அவர் ஒன்றும் சொல்ல முடியல. தீர்த்தம் எடுத்து ஃபஸ்ட்டு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுறார். விநாயகர் சிரசும் வெடிச்சு பெறுறது, சுவாமிக்கு பண்ணும்பொழுது சுவாமியோட சிரசும் வெடிச்சு பெறுறது. இன்றைக்கும் பார்த்தாலும் அந்த திருமஞானம் கோயிலை பார்த்தீங்கன்னா சுவாமியோட சிரசு வெடிச்சு தான் இருக்கும், பள்ளமாக இருக்கும். அதனால தான் அந்த உடனே அந்த அரசருக்கு நோய் வந்துடுறது. பெருமானே நான் தப்பு பண்ணினேன், என்ன செய்யறதுன்னு பரிகாரம் சொல்லி தான் அப்போ தான் சொல்கிறார், நீ திருக்குடூர் அமரேஸ்வர சுவாமிக்கு சங்காபிஷேகம் பண்ணுன்னு சொல்கிறார் சோமவாரத்தில். அப்போ ஏற்பட்டது தான் சங்காபிஷேகம். இந்த திருக்குடூரில் முதல் முதல்ல சங்காபிஷேகம் ஆரம்பிச்சது எங்கன்னு கேட்டீங்கன்னா, 1000 சங்காபிஷேகம் சோமவாரத்தில் ஆரம்பிச்சது திருக்கடையூர் க்ஷேத்திரத்தை தான் ஆரம்பிச்சது. அவருக்கு அந்த நோய் நீங்கிறதுக்காக ஆரம்பிச்சு பண்ணார். அதுலேருந்து இன்னும் பச்சிலைகள் மூலிகைகள்லாம் போட்டு தான் பழச்சாறுகள், பால், தயிர் எல்லாம், இளநீர் எல்லாம் விட்டு மூலிகைகள்லாம் சேர்த்து தான் இன்றைக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கா. கார்த்திகை சோமவாரம் நடந்துட்டு இருக்கு. தர்ம ஆதீனத்து ஆட்சிக்கு உட்பட்டது. ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் 27வது குருமகா சன்னிதானம் அவர்கள் சீரிய முறையிலே எல்லா கோயிலும் பராமரித்து வருகின்றார்கள். அவ்வகையிலே இந்த அமரடேஸ்வர சுவாமி தேவஸ்தானமும் அதற்கு உட்பட்டது. இந்த வரலாறு என்னவென்றால், ஆதி காலத்திலேயே தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைஞ்சு அதிலேருந்து வந்த அமிர்தத்தை இந்த இடத்துக்கு கொண்டு வரார் மகாவிஷ்ணு. அப்படி எடுத்துன்னு வரும்பொழுது இந்த இடம் எல்லாமே வில்வவனக்காடாக இருக்குது. இந்த க்ஷேத்திரத்துக்கு வில்வாரண்ய க்ஷேத்திரம்னு பேர். ஆரண்யன்னா காடுன்னு அர்த்தம், வில்வக்காடாக இருக்குது. அந்த அமிர்த கலசத்தை கொண்டு வச்சுட்டு ஸ்நானம் பண்ணுறதுக்காக போகிறார் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு விநாயகரை பிரார்த்தனை பண்ண மறந்துடுறார். அதனால் மகாகணபதி கோபம் கொண்டு அந்த அமிர்த கலசத்தை எடுத்துன்னு போய் இன்னொரு வில்வ மரத்தின் கீழே ஒளிச்சு வச்சுட்டு தானும் ஒளிஞ்சுக்கிறார். மகாவிஷ்ணு வந்து பார்க்குறார், அவர் வச்ச இடத்துல அமிர்த கலசத்தை காணும். உடனே மகாவிஷ்ணு தன்னுடைய ஞான திருஷ்டினால கண்டுபிடிச்சி அந்த அமிர்த கலசத்தை தூக்க போகிறார், தூக்க முடியல. அந்த கைப்பட்டு அந்த அமிர்த கடமை தான் லிங்கமாக மாறி விடுவார். அதான் உள்ள உள்ள சிவபெருமானுக்கு அமிர்தம் கடம் ஈஸ்வரன், அமிர்த கடேஸ்வரர் நாமதேயம், சுயம்புமூர்த்தி தானா தோன்றியவர். உடனே மகாவிஷ்ணு பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணுறார், நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு அமிர்தம் சித்தியாகலை அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணும்போது பரமேஸ்வரன் அசரீர வாக்கா சொல்கிறார், நீ விநாயகரை பிரார்த்தனை பண்ணல, விநாயகரை பிரார்த்தனை பண்ணலன்னு சொல்கிறார். உடனே மகாவிஷ்ணு விநாயகரை பிரார்த்தனை பண்ண அவருக்கு அமிர்த சித்தியாக இருக்குது. அதான் இந்த தீர்த்தத்துக்கு திருக்குளத்துக்கு சித்தாமிர்த தீர்த்தம்னு, அமிர்த புஷ்கரணி தீர்த்தம்னு பேர். அந்த அமிர்த கலத்தை கொண்டு உடனே உடனே சுவாமியை பிரார்த்தனை பண்ண உடனே சொல்கிறார், சிவபெருமானானது ஆனது தான். சிவனை மட்டும் பூஜை பண்ணால் போகாது, சக்தியும் பூஜை பண்ணணும். உடனே மகாவிஷ்ணு தன்னுடைய கழுத்தில் இருக்கிற ஆபரணத்தை கட்டி வச்சு பூஜை பண்ணுறார். அதிலேருந்து தோன்றியவள் தான் அன்னை அபிராமி. அபிராமின்னு சொன்னால் மேலான அழகுடையதுன்னு அர்த்தம். ஆக இங்கே சுவாமி அம்பாள் தோன்றியதற்கே மூல காரணம் மகாவிஷ்ணு தான். ஆனால் இங்கே சிவவிஷ்ணு பேதங்கிறது கிடையாது. இங்கே உள்ள இந்த திருக்கடையூர் க்ஷேத்திரத்தோட சிவபெருமானுடைய பெயர் அமிர்த கடேஸ்வரர், அம்பாள் பெயர் அபிராமி, அமிர்த மிருத்யுஞ்சயர், காலசம்ஹாரமூர்த்தி, மார்க்கண்டேயர். இந்த மூணு சன்னதி விசேஷமான சன்னதி. அதே போல் விநாயகர் சோர கணபதி, கள்ள விநாயகர்னு பேர். அப்பேற்பட்ட ஒரு பிரத்யட்சமான நாலு சன்னதி அம்பாளுடைய உட்பட. ரெண்டாவது, இங்கே பூஜைகள் நடக்கின்ற நேரம், நடை திறக்கின்ற நேரம் காலம்பரை 6 மணிலேருந்து மதியம் 12 to 1, 1 மணிக்கெல்லாம் உச்சிகால பூஜை ஆகிடும். அதே போல் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 4 மணி, 4 மணிக்கு நட திறந்தான்னு சொன்னால் 9 மணி வரைக்கும் அர்ஜாம பூஜை 9 மணிக்கு ஆகிடும். இப்போ இது அருமையான க்ஷேத்திரம். பக்தோடு எல்லோரும் வந்திருந்து இந்த சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணி அவளும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று ஸ்ரீலஸ்ரீ குருமுகா சன்னிதானத்தின் அருளாசியுடன் உங்களை எல்லோரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.